வணக்கம் நண்பர்களே, திரைக்கு வந்து ஹிட் கொடுத்த பல பாடல்களை பார்த்திருப்போம். திரைக்கே வராத திரைப்படங்கள்ல பல ஹிட்டான பாடல்கள் இருக்கு அப்படிங்கிறது இன்னும் பலருக்கு வந்து தெரியாது. அப்படி திரைக்கு வராத திரைப்படங்கள்ல இருந்து வெளியேறின பல பாடல்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். திரைக்கு வராத திரைப்படங்கள்ல வந்து ஹிட்டான பாடல்கள் வரிசையில நாம பார்க்க போற முதல் படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தம் புது பூவே. இந்த படம் வந்து 1997ல வந்து வெளியேறிச்சு. சில ஆல்பங்கள்ல பாத்தீங்கன்னா 2004, 2003 அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா இந்த பாடல் வந்து முழுமையா வெளியேற்றப்பட்ட ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1997ல தான். இந்த படத்தை ராதாசேகரன் இயக்கியிருந்தாரு. எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல ராம்கி, சுவாதி, ரவலி மற்றும் பலர் வந்து இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. ஆனா இந்த படம் வந்து திரைக்கு வரவே இல்லை. ஆனா இந்த படத்துல இருக்க பாட்டுகள்லாம் கேட்டீங்கன்னா, ஓ இந்த படத்துல தான் இந்த பாட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இன்னமும் வந்து நீங்க வியந்து கேட்க ஆரம்பிப்பீங்க. இந்த திரைப்படத்துல நாம பார்க்க போற முதல் பாடல் செவ்வந்தி பூவுக்கும் தென்பாண்டி காற்றுக்கும் என் பாட்டுனா சந்தோஷம்தான். இந்த பாடல் வந்து 2 முறை இந்த படத்துல வந்து இடம்பெறும். முதல்ல வந்து மேல் வாய்ஸ்ல உன்னிகிருஷ்ணன் அவர்கள் பாடியிருப்பாரு. அந்த பாட்டை இப்ப கேளுங்க.
செவ்வந்தி பூவுக்கும் தென்பாண்டி காத்துக்கும்.
இரண்டாவதா ஃபீமேல் வாய்ஸ்ல ஸ்வர்ணலதா அவங்க பாடியிருப்பாங்க. இந்த பாட்டை இப்ப நீங்க கேட்டு பாருங்க.
செவ்வந்தி பூவுக்கும் தென்பாண்டி காத்துக்கும்.
இந்த பாடலை எழுதுனது பாடலாசிரியர் தொல்காப்பியன் அவர்கள். ரொம்ப ஒரு இனிமையான ஒரு ஜனரஞ்சகமான ஒரு பாடல். இன்று வரைக்கும் இந்த பாடலை வந்து பல பேர் விரும்பி கேட்டிருந்தாலும் 90ஸ்ல பல பேருடைய ஃபேவரட் பாடலா இந்த பாடல் இருந்துச்சு.
செவ்வந்தி பூவுக்கும் தென்பாண்டி காத்துக்கும்.
அடுத்ததா இதே திரைப்படத்துல இடம்பெற்ற சாமந்தி பூவுக்கும் சாயங்கால காற்றுக்கும்ன்ற ஒரு பாடல் இருக்கு. இந்த பாடலை ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடியிருந்தாரு. இந்த பாட்டை இப்ப நீங்க கேளுங்க.
சாமந்தி பூவுக்கும் சாயங்கால
இந்த பாடலுக்கு வரிகள் சிநேகன் அவர்கள். இந்த படம் மட்டும் வெளிவந்துருந்துச்சுன்னா இந்த பாடல்கள் எல்லாத்தையுமே வந்து வீடியோ பாடலாக நம்ம எல்லாருமே வந்து பார்த்து ரசிச்சிருந்திருக்கலாம். நம்மளுடைய துரதிருஷ்டம், இந்த படத்தினுடைய பாடல்கள் மட்டும்தான் வெளிவந்துச்சே தவிர இந்த திரைப்படம் வெளிவரல.
செந்தாழம் பூவே என் சின்ன வெண்ணிலா.
இதே திரைப்படத்துல இன்னொரு அழகான பாடலை சிநேகன் அவர்கள் எழுதியிருக்காரு. அந்த பாடலை உன்னிகிருஷ்ணனும் சுஜாதாவும் பாடியிருக்காங்க. இந்த பாடலை இப்ப நீங்க கேட்டு பாருங்க.
நிலாவில் வீடு செய்வோமா நெஞ்சமே சொல்.
புத்தம்புது பூவே இந்த திரைப்படம் வந்து வெளிவரல அப்படின்னாலும் இந்த படத்துல இருக்கிற பாடல்கள் இன்றளவும் பல இடங்கள்ல வந்து ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கு. பாடல்களை மட்டுமே ரசிச்சு கேட்டு திரைப்படத்தை பார்க்க முடியாம போன படங்கள்ல முதல் வரிசையில இந்த படம் இருக்கு.
நிலாவில் வீடு செய்வோமா நெஞ்சமே சொல்ல.
அடுத்ததா 1999ல வெளிவந்த காதல் சொல்ல வந்தேன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். நீங்களாம் வந்து காதல் சொல்ல வந்தேன் அப்படின்னு ஒன்னே வேற ஒரு படம் இருக்கு. அந்த படத்தை வந்து நீங்க நினைச்சிடாதீங்க. இது கார்த்திக் இசா கோபிகர் நடித்து திரைக்கு வராத ஒரு திரைப்படம் காதல் சொல்ல வந்தேன். இந்த திரைப்படத்தை செல்வா அவர்கள் தயாரிச்சு இயக்கியிருந்தாரு. இந்த படத்துக்கு இசை தேவா அவர்கள். இந்த படத்திலையும் அழகான இரண்டு பாடல்கள் இருக்கு. துரதிருஷ்டவசமா இந்த திரைப்படம் வெளிவரல. ஆனா பாடல்கள் மட்டும் இன்றளவும் பல இடங்கள்ல ஒலிச்சிட்டு இருக்கு. அதுல முதல் பாடல் செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே அப்படிங்கிற ஒரு பாட்டு. பா விஜய் அவர்கள் வரிகள்ல ஹரிகரன் அவர்கள் பாடின இந்த பாட்டை இப்ப நீங்க கேளுங்க.
செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே,
இதே திரைப்படத்துல பா விஜய் அவர்கள் வரிகள்ல ஹரிகரன் சுஜாதா பாடின சொல்ல வந்தேன் காதல் சொல்ல வந்தேன் அப்படிங்கிற இந்த பாடலை கேளுங்க.
சொல்ல வந்தேன் நான் சொல்ல வந்தேன்.
நண்பர்களே, காதல் சொல்ல வந்தேன் அப்படிங்கிற இந்த படம் வந்து செல்வா டைரக்ஷன் பண்ண ஒரு படம். ஆனா இதே பெயர்ல வந்து பூபதி பாண்டியன் அவர்கள் இயக்கத்துல 2010 ஒரு படம் வெளியே வந்துச்சு. அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா டைட்டில் மட்டும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த படத்துல பாடல்கள் எவ்வளவு ஹிட்டாச்சோ இல்லையோ, திரைக்கு வராத இந்த காதல் சொல்ல வந்தேன் படத்துல பாடல்கள் எல்லாமே வந்து ஜனரஞ்சகமா பலராலையும் அன்றும் ரசிக்கப்பட்டது, இன்றும் ரசிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
நான் என்ன சொல்ல வந்தேன், நெஞ்சில் என்ன அள்ளி வந்தேன்.
அடுத்ததா நாம பார்க்க போற படம் 2021 வெளிவந்த லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படிங்கிற ஒரு படத்துல இடம்பெற்ற சில பாடல்கள் தான்.
ஓ லாலா.
காதல் சிறகடித்து பறந்த காலங்கள்ல காதலுக்குன்னே வந்து அந்த தோல்வியின் வலியை வந்து முழுமையா வெளிப்படுத்தி போன பாடல்னா அது இந்த பாடல் தான். இன்றளவும் அனைவரினுடைய சோக பாடல்கள் வரிசையில முதல் இடத்துல இருக்கிற இந்த பாடல். இந்த பாடலை கேட்டாலே யாருமே வந்து கடந்து போக மாட்டாங்க. அந்த பாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கடந்து போவாங்க. என்ன பாடல் அப்படின்னு பாக்குறீங்களா? வெண்ணிலவே வெண்ணிலவே வானத்தை விட்டுட்டு வா அப்படிங்கிற இந்த பாடல் தான். பா விஜய் அவர்கள் வரியில்ல ஹரிஹரனும் பாடியிருக்காரு, உன்னிமேனனும் பாடியிருக்காரு. ஃபர்ஸ்ட் உன்னிமேனன் பாடின இந்த பாட்டை கேளுங்க.
வெண்ணிலவே வெண்ணிலவே வானத்தை விட்டுட்டு
இப்போ ஹரிகரன் பாடின இந்த பாடலை கேளுங்க. என்னை பொறுத்தவரையில ஹரிகரன் பாடினதை விட உன்னிமேனன் பாடின பாடல் தான் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இரண்டு பாடல்களையும் முழுமையா நீங்க கேட்டு பார்த்துட்டு யார் பாடின பாடல் ரொம்ப இனிமையா இருந்துச்சு அப்படிங்கிறத மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
வெண்ணிலவே வெண்ணிலவே வானத்தை விட்டுட்டு
நண்பர்களே, இந்த திரைப்படம் வந்து வெளிவரல அப்படின்னாலும் இந்த திரைப்படத்தில் இருக்கிற இந்த ஒரு பாடல் மட்டும் கொஞ்சமா வெளியேறி இருந்துச்சு. அந்த பாடலினுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை நீங்க பார்த்து மகிழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பாருங்க. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் இந்த படத்துல லிவிங்ஸ்டன், கௌசல்யா மற்றும் பலர் வந்து நடிச்சிருந்தாங்க. ஆனா இந்த படம் வந்து திரைக்கு வரவே இல்லை. இவ்வளவு ஒரு அற்புதமான பாடலை கொடுத்த இசையமைப்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா பரணி அவர்கள் தான். இதே படத்துல பா விஜய் எழுதி உன்னிகிருஷ்ணன் ஹரிணி பாடின இந்த ஒரு பாடலும் அழகாக இருக்கும். அலை அலை அலையாய் அப்படிங்கிற இந்த பாட்டையும் கேளுங்க.
அலை அலை அலையாய் அலையுது மனசு பூவே
திரைக்கு வராத பாடல்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதிகமாக எல்லாராலும் ரசிக்கப்பட்ட பாடல்களை மட்டும்தான் நம்ம எடுத்து இங்கே கொண்டு வந்து சேர்க்க முடியுமே தவிர எல்லா பாடல்களையும் கொண்டு வந்து சேர்க்க முடியாது. இருந்தாலும் அப்படி சேர்க்கும் பட்சத்தில் சிறு தவறுகள் நான் செஞ்சிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எதையும் தாண்டி பலதரப்பட்ட மக்களாலும் அதிகமாக ரசிக்கப்பட்ட பாடல்களும் இருந்திருக்கலாம். அப்படி பாடல்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அந்த திரைப்படத்தின் பெயரையும் அந்த பாடலையும் கண்டிப்பாக கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்து நம்ம சேனல்ல இருக்க வீடியோவை பார்க்குற நண்பர்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். கட்டளை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல வெளிவராத ஒரு அழகான பாடல், பல இடங்கள்ல அதிகமாக ரசிக்கப்பட்ட பாடல்கள்ல இதுவும் ஒன்று.
நம்பினேன் மகராஜனே.
இரண்டாவதா 1995 ஜீவனுடைய இசையில சிந்து அப்படிங்கிற ஒரு படத்துக்காக வெளிவந்த பாடல். இந்த படத்துல இருக்கிற எல்லா பாடல்களுமே ரொம்ப அருமையான பாடல்கள். இந்த திரைப்படம் வெளிவரல, ஆனா இந்த திரைப்படத்திலிருந்து ஒரு அழகான பாடல் அன்னக்கிளி உன்னை தேடுது அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
அந்த கிளியே உன்னை தேடுதே.
90ஸ்ல பட்டைய கலப்பன திரைப்படங்கள்ல வாலியும் ஒரு முக்கிய இடம் பெறும். அந்த படத்துல இருக்க பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா தேவாவினுடைய இசையில வேற லெவல்ல இருக்கும். இந்த படத்துல ஒரு அழகான பாடலை வந்து தவற விட்டாங்க. அந்த பாடல் தான் ஜி பிரியா ஜி பிரியா அப்படிங்கிற இந்த பாடல். திரைத்துறை தவற விட்ட அழகான பாடல்கள்ல இதுவும் ஒன்று.
G Priya G Priya G Priya நீ.
90ஸ்ல பிரபுதேவாவுக்கு ஒரு அடையாளமா வந்த படம் தான் நினைவிருக்கும் வரை. இந்த படத்துல இருக்க பாடல்கள் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் திகட்டாம கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு காதல் பாடல், மெலடி, கானா பாடல்னு சொல்லி பலவிதமான வகைகள்ல அருமையா வந்து இசையமைச்சிருந்தார் தேவா அவர்கள். இந்த படத்துல அவர் போட்டிருந்த ஒரு அழகான பாடல். இந்த பாடல் வந்து திரையில் இல்லாம போச்சு. ஆனா எல்லாருமே வந்து அதிகமா வைப் பண்ண பாடல்கள்ல இது ஒண்ணு. அன்பே நீ சிலையா மலையா அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல் திரைத்துறை தவறவிட்ட சிறந்த பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
அன்பே நீ சிலையா மலையா அலையா வலையா பூஞ்சோலையா.
அடுத்ததா ஒன்ஸ் மோர் திரைப்படத்துல பாடல்களை சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு அழகான பாடல்களை கொடுத்திருந்தாரு தேவா அவர்கள். இந்த படத்துலயும் ஒரு அழகான ஒரு மெலடி சாங்ஸ் இருக்கு. அந்த பாடலை இந்த படத்துல வந்து தவற விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லணும். மலர்களே உங்களை அப்படின்னு வர்ற இந்த பாடலை இந்த படத்துல இருந்து தூக்கியிருக்காங்க. இதுவும் ஜனரஞ்சகமா ரசிக்கப்பட்ட பாடல்கள்ல ஒண்ணு.
மலர்களே உங்களை நான் காதலிக்கிறேன், தயக்கம் என்ன?
அடுத்ததா தமிழ் திரையுலகில் பெரும் எதிர்பார்ப்போட இருந்து எப்ப திரைக்கு வரும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்த ஒரு படம் தான் கோட்டீஸ்வரன். இந்த படத்துல பாடல்கள்லாம் கேட்டீங்கன்னா ரொம்பவே அழகான பாடல். இந்த படத்தினுடைய ட்ரெய்லருமே ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இன்னுமே யூடியூப்ல இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்க. இந்த படத்துல இருக்க பாடல்கள்லாம் அவ்வளவு அழகான பாடல்கள். அவ்வளவு பாடல்கள் நம்ம தொகுத்து சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு பாடலை மட்டும் இந்த பதிவுல நம்ம எடுத்துக்குவோம். தொலைவினில் வானம் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல். இந்த பாடல் வந்து இன்னைக்கு வரைக்கும் பல பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
தொலைவினிலே வானம்.
அடுத்ததா ரன் திரைப்படத்துல வெளிவராம போன பனிக்காற்றே பனிக்காற்றே அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல் திரைப்படத்துல இல்ல, ஆடியோவா மட்டும்தான் இருக்கு. திரைக்கு வராத பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
பனிக்காற்றே பனிக்காற்றே.
அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் ஆட்டோகிராஃப். இந்த படத்தை வந்து யாருமே மறந்திருக்க முடியாது. அவ்வளவு அழகான ஒரு திரைப்படம். பரத்வாஜனுடைய இசையில எல்லா பாடல்களுமே சூப்பரா இருக்கும். இந்த படத்துல ஒரு கானா பாடல் மாதிரி ஒரு பாடல் இருக்கும். இந்த பாடலை வந்து இந்த படத்துல வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த பாட்டு இருந்துருந்துச்சுன்னா இன்னமும் வந்து சிறப்பா இருந்திருக்கும். ஏன்னா எல்லா பாடல்களுமே வந்து ஒரு மெலடியா போய்கிட்டு இருக்கிறதுல இந்த மாதிரியான ஒரு தூக்கலான ஒரு பாடல் இருந்துருச்சுன்னா இன்னும் ரசனையா இருந்திருக்கும். மீச வச்ச பேராண்டி நீ மீச வச்ச அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல் திரைக்கு வராத பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
மீச வச்ச பேராண்டி நீ மீச வச்ச கன்னி பொண்ணு மேல ஏண்டா ஆசை வச்ச.
அடுத்ததா 1993ல புதிய உதயம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக வந்த பாடல்கள் ரொம்பவே இனிமையான பாடல்கள். படம் வெளிவரல அப்படின்னு நினைக்கிறேன். பாடல்கள் எல்லாமே வந்து ரொம்ப அழகா இருக்கு. இதய வெளியில் ஒரு புதிய உதயம் திரைக்கு வராம ஹிட்டான பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
இதய வெளியில் ஒரு புதிய உதயம் இனி நாம் காணலாம்.
அடுத்ததா 1993ல நீ ஒரு தனிப்பிறவி அப்படிங்கிற படத்துக்காக வந்த பாடல் ரொம்ப இனிமையான பாடல்கள். அதுல உங்களுக்காக ஒரு பாடல் சொந்தமுண்டு பந்தமுண்டு அப்படின்னு வர்ற இந்த ஒரு பாடல்.
சொந்தம் உண்டு பந்தம் உண்டு சோலக்கிளி பாத்துக்கம்மா.
அடுத்ததா கார்த்திக் நடிப்புல உருவாக்கப்பட்டு திரைக்கு வர இருந்த ஒரு அழகான திரைப்படம் அப்படின்னு சொன்னா காஷ்மீர் தான். இந்த திரைப்படத்துல பாடல்கள்லாம் வந்து ரொம்பவே இனிமையான பாடல்கள். பல இடங்கள்ல வந்து நம்ம கமெண்ட்ல மக்கள் வந்து முன் வச்சது இந்த படத்தை தான். இந்த படத்துல இருக்க பாடலை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த படத்துல இருக்க எந்த பாட்டை நம்ம சொல்றது, எல்லா பாடல்களுமே இனிமையான பாடல்கள். இருந்தாலும் இதில் அதிகம் ரசிக்கப்பட்ட ஒரு மெலடியை மட்டும் நான் அந்த இடத்துல கொண்டு வந்திருக்கேன். நேற்று வரை தனிமையிலே அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல் கேட்க கேட்க இனிமையா இருக்கும். திரைக்கு வராத பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு. ஆனா இந்த திரைப்படமே வெளிவரல அப்படிங்கிறது தமிழ் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு
நேற்று வரை தனிமையிலே இன்று முதல் இனிமையிலே.
ஏமாற்றம். அடுத்ததா சாதிசனம் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக வந்த பாடல்கள் என்ன மறந்தாலும் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
என்ன மறந்தாலும்.
அடுத்ததா காதல் சாம்ராஜ்யம் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக வெளிவந்த ஒரு பல அழகான பாடல்கள். இந்த பாடல்கள்லாம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல, அவ்வளோ அழகா இருக்கு. சரி, எல்லா பாடல்களும் எடுக்க முடியாததுக்காக இதிலிருந்து எல்லாராலும் ரசிக்கப்பட்ட ஒரு பாடலை மட்டும் கொண்டு வந்திருக்கேன். அந்த அழகான பாடல் இரு கண்கள் சொல்லும் காதல் அப்படிங்கிற இந்த பாடல் திரைக்கு வராமல் போன பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
இரு கண்கள் சொல்லும் காதல் செய்தி உன் காதல் செய்யும்.
அடுத்ததா வாரணம் ஆயிரம் திரைப்படத்துல அனைவரும் அதிகமா கேட்டு ரசித்த பாடல்கள். அந்த படத்துல வந்து எவ்வளவு பாடல்கள் ஹிட்டா இருந்தாலும் ஆனா இந்த பாடல் திரைப்படத்துல இல்லாம போச்சு. நீளம் கருதி கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீளம் முடியாமல் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல் தனிமையில இருக்கும்போது கேட்டு பாருங்க, ரொம்ப இனிமையா இருக்கும். திரைப்படம் வெளியாகி திரைக்கு வராமல் போன பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
மீள முடியாமல் உன்னுள் உறைந்து போனேனே.
அடுத்ததா அன்பே சிவம் படத்துல அழகான ஒரு பாடல். இந்த மெலடியை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இது வச்சிருந்தாங்கன்னா இன்னமும் ரொம்ப அழகா இருந்திருக்குங்க. அவ்வளவு ஒரு அழகான பாடல். மௌனமே பார்வையாய் அப்படிங்கிற இந்த பாடல் இதுவும் திரைக்கு வராமல் போன ஹிட் பாடல்கள்ல ஒண்ணு.
மௌனமே பார்வையாய் பேசிக்கொண்டோ.
அடுத்ததா அஜித்துக்கு ஒரு மிக முக்கிய ஒரு படமா வந்த படம் தான் சிட்டிசன். இந்த படத்துல எல்லா பாடலுக்கும் ஹிட்டா இருந்தாலும் ஒரு அழகான பாடல் இருக்கு. இந்த பாடல்களை வந்து அதிகமா கேட்டிருப்போம். இது என்ன படம் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. அப்படி ஒரு அழகான ஒரு பாடல் சிட்டிசன் திரைப்படத்துல திரைக்கு வராம போன ஆஸ்திரேலிய தேசம் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
ஆஸ்திரேலியா தேசம் வரை புகழ் மணக்கும் அழகென.
செல்வராகவன் இயக்கத்துல வந்த ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற ஒரு படம் மிகவும் அழகா அந்த நேரங்களில் பேசப்படலைனாலும் இன்று வரை வந்து பெருமையா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல வந்து அவ்வளவு அழகா எடுக்கப்பட்ட படம். அதுல வந்து ஒரு அழகான பாடல், ஒரு மெலடியை வந்து இல்லாம பண்ணிட்டாங்க. அது இன்னைக்கு வரைக்குமே எனக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா அவ்வளவு அழகான பாடல். இந்த பாடலை வந்து நீங்களுமே பல இடங்கள்ல கேட்டிருப்பீங்க. ஆனா என்ன படம் அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாது. மாலை நேரம் அப்படின்னு வர்ற இந்த பாடல்.
மாலை நேரம் மழை தூறும் காலம்.
அடுத்ததா சுந்தரா டிராவல்ஸ் படத்துல ஒரு அழகான பாடல். இந்த பாடலை வந்து எடிட்டிங் பண்ணி வீடியோவா வந்து சில இடங்கள்ல நீங்க பார்த்துருக்கீங்க. இது வந்து ஒரு காட்சியை மட்டும் எடுத்து அவங்க அழகா வந்து எடிட் பண்ணி அப்படி போட்டிருக்காங்க. ஒருவேளை அந்த இடத்துல கூட இந்த பாடல் வர்ற மாதிரி இருந்திருக்கலாம். ஏன்னா நாயை வந்து ஒரு குளத்துல குளிக்க போற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல தான் இந்த பாடல் வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பாடலுடைய சுச்சுவேஷனுமே அப்படிதான் இருக்கு. அப்படி இருக்க ஒரு சுச்சுவேஷனுக்கு அழகான ஒரு பாடலை போட்டு அந்த பாடலை வந்து பயன்படுத்தாம விட்டுட்டாங்க. சுந்தரா டிராவல்ஸ் படத்துக்காக அடடா ஊர் குளத்தில் அப்படின்னு வர்ற இந்த ஒரு அழகான பாடல்.
அடடா ஊர்க்குளத்தில் தாமரை பூ ஆடக் கண்டே.
2001ல டி இமான் இசையில காதலே சுவாசம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக போடப்பட்ட அழகான பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த பாடல்களை பல இடங்கள்ல நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா என்ன திரைப்படம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. காதலே சுவாசம் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக காதலே காதலே சுவாசம் அப்படிங்கிற பலரும் ரசிச்ச ஒரு அழகான பாடல்.
காதலே காதலே சுவாசம்.
அடுத்ததா ஆதலால் காதல் செய்வீர் அப்படிங்கிற ஒரு படத்துக்காக ஒரு அழகான மெலடி சாங். இந்த பாடலாம் வந்து இரவு நேரங்கள்ல கேட்டோம்னா மீண்டும் மீண்டும் கேட்க தோணும். அந்த அளவுக்கு ஒரு இனிமையான ஒரு பாடல். பூவும் பூவும் பேசும் அப்படிங்கிற இந்த பாடல் திரையில இல்லாம போற பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
பூவும் பூவும் பேசும் நேரம் தூரல் தூரும் ஜன்னலோரம் நின்றே.
அடுத்ததா கார்த்திக் நடிச்சு வெளிவந்த கலக்கர சந்துரு அப்படிங்கிற ஒரு படத்துல ஒரு அழகான பாடலை வந்து தவற விட்டாங்க. அந்த படத்துல நிறைய பாடல்கள் இருக்கு. ஆனா இந்த பாடலை வச்சிருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும். சுஜாதா பாடின சொல்லவா நான் சொல்லவா அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
சொல்லவா நான் சொல்லவா சேர்த்து வச்ச ஆசையே.
கலக்கர சந்துரு படத்துல சொல்லவா நான் சொல்லவா அப்படிங்கிற பாடலை சுஜாதா மட்டும் பாடல, ஸ்வர்ணலதா அவர்களும் பாடியிருக்காங்க. அவங்கள சொல்லிட்டு இவங்கள சொல்லாம போனோம்னா ரசிகர்கள் வந்து கோவிச்சுக்குவாங்கன்றதுக்காக இந்த பாடலையும் இணைச்சிருக்கேன். இந்த பாடலையும் கேளுங்க. இருவருடைய குரல்கள்ல எந்த பாடல் இனிமையா இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
சொல்லவா நான் சொல்லவா நெஞ்சுக்குள்ளே உள்ளதை.
அடுத்ததா ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ அப்படிங்கிற திரைப்படத்துக்காக போடப்பட்ட அழகான பாடல். இந்த படம் வந்து வெளிவந்துச்சா அப்படிங்கிறது எனக்கே தெரியல. எனக்கு தெரிஞ்சு வெளி வரல அப்படின்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த பாடல் பல தரப்பினராலும் இன்னைக்கு வந்து ரசிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவ்வளவு ஒரு இனிமையான ஒரு பாடல். நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி.
அடுத்ததா ஆயிரம் பொய் சொல்லி அப்படிங்கிற ஒரு படத்துக்காக ஒரு அழகான பாடல். இந்த பாடல் இந்த படத்துல 2 முறை வரும். ரெண்டு பாடல்களுமே எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தா நமக்கு நேரம் பத்தாது. அதனால ஒரு பாடலை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். ஏதோ மின்னல் ஏதோ மின்னல் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடலை மட்டும் கேளுங்க.
ஏதோ மின்னல் ஏதோ மின்னல் தேகம் தொடுகிறது.
அடுத்ததா தெற்கு மலையோரமா அப்படிங்கிற ஒரு படத்துக்காக போடப்பட்ட பாடல். ரொம்ப வந்து ஒரு இனிமையான ஒரு பாடல். திரையில வராம போன அதிகமா ரசிக்கப்பட்ட பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு. அரைச்ச புது அரக்கு சந்தனமே அப்படிங்கிற இந்த பாடல்.
அரைச்ச புது அரக்கு சந்தனமே.
அடுத்ததா ஊரெல்லாம் பூப்பந்தல் அப்படிங்கிற படத்துக்காக போடப்பட்ட ஒரு அழகான பாடல். புதுசா ஒரு வெக்கம் வந்து அப்படிங்கிற இந்த ஒரு பாடல். இதுவும் திரைக்கு வராமல் போன பாடல்கள்ல ஒண்ணு.
புதுசா ஒரு வெக்கம் வந்து பொண்ணு சிரிச்சாளா.
அடுத்ததா புத்தி சிகாமணி அப்படிங்கிற ஒரு படத்துக்காக போடப்பட்ட பாடல். ரொம்ப வந்து ஒரு ஜனரஞ்சகமான பாடல். மாமரத்துல பூ மலர்ந்திடும்ன்ற இந்த பாடல். இந்த பாடலை வந்து முழுமையா கேட்டு பாருங்க, ரொம்ப இனிமையா இருக்கும். அவ்வளவு ஒரு அழகான பாடல். திரைக்கு வராமல் போன பாடல்கள்ல இதுவும்
மாமரத்துல பூ மலர்ந்திடும் நீ சிரிச்சா சின்னையா.
ஒண்ணு. அடுத்ததா கருத்த மச்சான் அப்படிங்கிற படத்துக்காக பி சரண் பிரகாஷ் இசையில வந்த ஒரு அழகான பாடல். என் உயிரின் உயிரில் வர்ற இந்த ஒரு அற்புதமான பாடல், ஒரு சிறந்த மெலடி. வாய்ப்பு கிடைச்சுன்னா இந்த பாடலை முழுமையா கேட்டு பாருங்க, அவ்வளவு இனிமையா இருக்கும். திரைக்கு வராமல் போன பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
என் உயிரில் உயிராய் வந்தாய், என் கண்ணில் பூவாய் நின்றாய்.
அடுத்ததா சின்னத்தேவன் படத்துக்காக வந்த ஒரு சூப்பரான பாடல். இந்த பாடல்லாம் வந்து கேட்டீங்கன்னா அவ்வளவு இனிமையா இருக்கும். பல பேர் இந்த பாடல்களை கேட்டிருப்பீங்க. அப்படி ஒரு அற்புதமான பாடல் குத்தால காத்துக்கு மத்தாளம் எதுக்கு அப்படிங்கிற இந்த பாடல். இதுவும் திரைக்கு வராத பாடல்.
தாளக்காத்துக்கு மத்தாளம் ஏதுக்கு தானாக பாடும்.
அடுத்ததா பூஞ்சோலை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக போடப்பட்ட பாடல். இந்த படம் வந்து திரைக்கு வரவே இல்லை. ஆனா பாடல்கள் ஓரளவுக்கு நல்லா ரசிக்கப்பட்டது. ஏன்னா இளையராஜாவின் இசை அப்படிங்கிறதுனாலே இது அதிகமாக ரசிக்கப்பட்டது. இந்த படத்துல எல்லா பாடல்களுமே நல்லா இருக்கும். அதுல ஒரு சிறந்த பாடலை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இந்த படத்துக்காக போடப்பட்ட பாடல்கள்ல உன் பேரை கேட்டாலே எதுவும் தோணாது அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
உன் பேரை கேட்டாலே எதுவும் தோணாது.
அடுத்ததா சின்ன மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு படத்துக்காக போடப்பட்ட பாடல்கள் எல்லாமே அருமையான பாடல்கள். அப்படிப்பட்ட பாடல்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரியான ஒரு அழகான பாடலை திரையில வைக்காம விட்டுட்டாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஒரு அருமையான ஒரு பாடல். இந்த பாடலை கேட்டிருப்பீங்க, ஆனா என்ன படம்ங்கிறது இன்னமும் வந்து பல பேருக்கு தெரியாது. ஆல்பமா வச்சு கேட்டவங்களுக்கு தெரியும் இது என்ன படம் அப்படிங்கிறது. தனியா கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பாட்டு என்ன படம் அப்படிங்கிறது தெரியாது. சின்ன மாப்பிள்ளை அப்படிங்கிற படத்துக்காக இளையராஜாவின் இசையில் வந்த ஒரு அழகான பாடல் வானம் வாழ்த்திட அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல் திரையில் இல்லாத பாடல்.
அடுத்ததா நீலக்குயிலே நீலக்குயிலே அப்படிங்கிற ஒரு படத்துக்காக போடப்பட்ட ஒரு அழகான பாடல். இதுவும் திரைக்கு வராத பாடல். பூஞ்சோலை குருவிகளே அப்படிங்கிற இந்த பாட்டு. இந்த பாடலை கேட்டாலே ஒரு தனி மயக்கமே வரும். அவ்வளவு ஒரு அற்புதமான பாடல்.
பூஞ்சோலை குருவிகளே, மனம் தூங்காத அருவிகளே.
அடுத்ததா கண்ணுக்கு ஒரு வண்ணக்கிளி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக போடப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். துளி துளி மழையாய் துளிர்விடும் மனமே அப்படிங்கிற இந்த ஒரு அற்புதமான பாடல் திரைக்கு வராத பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
துளி துளி மழையாய் துளிர் விடும் மனமே.
சார் நண்பர்களே, இறுதியா நம்ம பார்க்க போற பாடல் தொட்டி ஜெயா படத்துல வந்த ஒரு அற்புதமான பாடல். இன்னைக்கு வரைக்கும் இந்த பாடல் பல தரப்பினராலும் ரசிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இரவு நேரங்கள்ல அதிகமா ரசிக்கப்பட்ட பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு. யாரிடமும் தோன்றவில்லை அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல், இதுவும் திரைத்துறையில் தவறவிட்ட பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
யாரிடமும் தோன்றவில்லை இது போ.
சரி நண்பர்களே, 90ஸ்ல வந்து பல அற்புதமான பாடல்கள் திரைக்கு வராமலே போச்சு. அந்த பாடல்களுடைய காலவரிசைகளை தான் இப்ப நம்ம வந்து பார்த்தோம். இன்னும் நிறைய திரைப்படங்கள் இருக்கு, அதை நான் வந்து விட்டுட்டு வந்திருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதுல ஏதாவது சில கருத்துக்கள் வந்து நான் தவறா சொல்லியிருந்தாலும் அதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா வந்து தவறான செய்திகள் போயிடக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம கமெண்ட்ல வந்து அதுக்கான மறுப்பையும் நம்ம வந்து தெரிவிச்சிடலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் இந்த மாதிரி ஒரு அரிய தகவலோட இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான பல அரிய தகவல்கள் தாங்கிய பல அற்புதமான வீடியோக்களை அடுத்தடுத்து நீங்க பார்க்கறதுக்கு ஏதுவா இருக்கும். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.